உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை நமது jothidaboomi சேனல் வழியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் காண இருப்பது ராகு கேது பெயர்ச்சி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி என்பது கொஞ்சம் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அது தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் நாள் இருபத்தி ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. அந்த நேரங்களிலே அனைத்து ஸ்தலங்களிலும் உள்ள நவகிரகங்களிலே ராகு கேதுகளுக்கு சிறப்பான பூஜைகள் செய்யப்படும். அதேபோல் ராகு கேது ஸ்தலங்களிலே மிகுந்த விமர்சையாக அந்த பெயர்ச்சி விழா கொண்டாடுவார்கள். அந்த நேரங்களிலே நீங்கள் அந்த ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடுகளை செய்து வந்தால் இந்த ராகு கேதுனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் சரி, ராகு கேதுனால் அனைத்து ராசிகளுக்கும் வரக்கூடிய சில சில பிரச்சனைகளும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு முக்கால்வாசி அளவிற்கு உங்களுக்கு பிரச்சனைகளை குறைத்து கொண்டு சிறிய சிறிய பிரச்சனைகளை கொடுத்து உங்களை வழிநடத்தி விடுவார்கள். அதே போல நன்மைகள் என்ற வகையிலே முழுமையாக உங்களுக்கு கொடுத்து உங்கள் வாழ்க்கையிலே மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக செய்து கொடுப்பார்கள். அதனால் இந்த ராகுகேது பயிற்சி என்பது இந்த முறை நடக்கக்கூடிய ராகுகேது பயிற்சி என்பது மிக முக்கியமானது. காரணம், ராகு சனி பகவானுடைய வீட்டுக்கு வருகிறார், கேது பகவான் சிம்ம ராசிக்கு செல்கிறார். ராகு கும்பத்திற்கும் கேது சிம்மத்திற்கும் நடைபெறக்கூடிய இந்த ராகு பயிற்சி என்பது இப்பொழுது உள்ள காலகட்டங்களிலே மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதனால் இந்த ராகு பயிற்சியை நீங்கள் கவனமாக கேட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய நற்பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல் ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பின் அதை சொல்லும் பொழுது நீங்கள் காது கொடுத்து கேட்டு அதை கண்டிப்பாக புரிந்து அதற்கு தக்கவாறு நடக்க வேண்டும். இவர்களுக்கு இந்த ஜோசியர்களுக்கெல்லாம் வேறு வேலையில் இதே சொல்லிகிட்டே இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. உங்களை முன்னெச்சரிக்கை செய்து வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கடமை. அதனால் கண்டிப்பாக உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் முக்கியமாக நான் இருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கேட்டு அறிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும் என்று கேட்டு இப்பொழுது நமது அனைத்து ராசியினருக்கும் உள்ள இந்த ராகுகேது பயிற்சியினுடைய பலன்களை காணலாம்.
கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி என்பது எந்த வகையிலே நன்மை தரும் என்பதை நாம் இப்போது காண இருக்கிறோம். பொதுவாக கடகராசிக்கு அதிபலியாக வரக்கூடியவர் சந்திரன். சந்திரனுக்கு பொதுவாகவே இந்த ராகு கேது என்பது நேரெதிரான ஒரு பகை கிரகமாக விளங்கினாலும் அவர்கள் வந்து இப்பொழுது அமரப்போகின்ற இடங்கள் என்பது உங்களுக்கு சாதகமான இடமா என்பதை பார்க்க வேண்டும். அதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் இப்பொழுது இருக்கப் போகிறது என்பதை நாம் காணுகின்ற பொழுது, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பது ஒரு சின்ன பழமொழி முன்னோர்கள் சொன்னது. அந்த பழமொழிக்கு தகுந்தாற் போல ஏற்கனவே உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். எட்டாம் இடம் என்பது அவஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். அது ஒரு கெட்ட இடம். ஆனால் அது பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த இடம். அதாவது இரண்டு வகையான பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான இடம் இந்த எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடம் நன்றாக இருந்தால்தான் ஒரு மனிதர் ஒரு பெரிய ஒரு அரசியல்வாதியாகவோ உயர்ந்த அந்தஸ்து பெற்ற பெரிய மனிதராகவோ பெரிய பணக்காரனாகவோ மாற முடியும், செல்வந்தராக மாற முடியும். அதே நேரத்திலே நற்பலன் என்பது இந்த விஷயம். தீய பலன் என்பது நம் உடல் ஆரோக்கியத்திற்கு பிரச்சனைகளை உருவாக்கும், நோயை உருவாக்கும். கையில் எவ்வளோ பணம் இருந்தாலும் நம்மளால் ஒரு நிம்மதியாக ஒரு ரெண்டு இட்லியை கூட சாப்பிட முடியாது. ஒரு சின்ன வேலை செய்கிறான், அவன் நல்ல வயிறார நல்லா சாப்பிட்டுட்டு போகிறான். நம்மகிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, நம்ம நிம்மதியாக ஒரு டீ கூட குடிக்க முடியலையே என்ற ஒரு வருத்தம். இதுதான் வாழ்க்கையிலே இந்த எட்டாம் இடம் செய்யக்கூடிய ஒரு விஷயம். எல்லா செல்வங்களும் இருக்கும், உங்களால் அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும். லக்ஸரியான கார் இருக்கும், அமர்ந்து சென்றால் உங்களால் வழி தாங்க முடியாது என்ற நிலையிலே ரொம்ப தூரம் செல்லாமல் குறுகிய கொஞ்ச தூரம் தேவைக்கு மட்டும் சென்று விட்டு வீட்டிலே அமர்ந்து விடக்கூடிய சூழ்நிலை, வேலையாட்களை ஏவி விட்டு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நிர்பந்தம். இது உங்களை அப்படி ஆக்கிவிடும். ஆனால் உங்களை உச்சத்திலே சென்று அமர வைத்துவிடும், புகழிலும் சரி பணத்திலும் சரி. இந்த எட்டாம் இடத்திற்கு அவ்வளவு பெரிய ஒரு அதிகாரம் உண்டு. அந்த எட்டாம் இடத்தில்தான் இப்பொழுது உங்களுக்கு சஞ்சாரம் செய்ய வந்திருக்கின்றார் ராகு பகவான். ராகுவர் கொடுப்பார்க்கு இல்லை என்று ஒரு பழமொழி உண்டு. எவ்வளவு வேண்டுமானாலும் உங்களுக்கு அள்ளி அள்ளி கேட்க கேட்க கொடுப்பார். அதே நேரத்திலே உங்களை ஆடவிட்டும் வேடிக்கை பார்த்து கொண்டே இருப்பார். எப்படி இவர் வாழ்க்கையில் நடந்து வருகிறார், நாம் நல்லா கொடுக்கிறோமே அப்படின்னு பார்த்து கொண்டே இருப்பார். பிற கிரகங்கள் தான் கொடுத்ததை திரும்பவும் பெறாது.
ஆனால் ராகு கொடுத்தால் திரும்பவும் பெற்று விடுவார். ஆனால் அதே நேரத்தில் அவர் கொடுக்கின்ற செல்வங்களை நீங்கள் எந்த வகையிலே பயன்படுத்துகிறீர்கள் என்பதை பொறுத்துதான் அந்த நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான கொடுத்ததெல்லாம் பிடிங்கிட்டு போயிடுவார்ன்றதுக்காக சொல்ல வரவில்லை. உங்கள் நடவடிக்கை தான் அதை தீர்மானிக்கும். பொதுவாக நீங்கள் நமக்கு எவ்வளவு செல்வங்கள் வந்தாலும் சரி, அதிலே ஒரு சிறிய பங்கு தெய்வ ஸ்தலங்களுக்கு சென்று அள்ளி போடச் சொல்லவில்லை. உங்கள் கண் முன்னால் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள், வயிறு பசியால் வாடிக்கொண்டிருக்கின்ற ஒரு ரோட்டிலே அமர்ந்திருக்கின்ற முதியவர்கள், பராமரிப்பு இல்லாமல் விடப்பட்டிருக்கின்ற ஒரு முதியவர்கள், முன்னோர்கள், இந்த முன்னோர்களுக்கெல்லாம் காரக கர்த்தா என்று விளங்கக்கூடியவர் ராகு பகவான். இந்த ராகு உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கிறாரோ அந்த செல்வங்களில் இருந்து ஒரு சிறிய தொகையை நீங்கள் இந்த முதியவர்களுக்கு செலவு செய்தால் உங்களிடத்திலிருந்து சிறிய கடுகு அளவு கூட உங்களிடத்தில் திரும்ப பெற மாட்டார். ஏனால் அவர் முதியவர்களுக்கு காரக கர்த்தா விளங்கக்கூடியவர். அதனால் நிச்சயமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எந்த உயரத்திலே போய் அமரப்போகின்றீர்கள் என்பதை யாரும் கணிக்க முடியாது. அந்த அளவிற்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களை உச்சத்திலே சென்று அமர வைக்கப் போகின்றது. ஒரு லட்சாதிபதிகளாக இருந்தால் நீங்கள் கோடீஸ்வரராக மாறப்போகின்றீர்கள். கோடீஸ்வரராக இருந்தால் நீங்கள் கோடீஸ்வரர் வரிசை பட்டியலிலே முன்னேறச் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுகிறீர்கள். சராசரி மனிதனாக இருந்தால் நீங்கள் ஒரு சிறு சேமிப்பை சேர்த்து வைத்து உங்களுக்காக ஒரு வீடை கட்டக்கூடிய ஒரு நிலையிலே நீங்கள் உயரப்போகின்றீர்கள். பொதுவாக இது பெண்களுக்கு மிகுந்த மிகுந்த யோகமான ஒரு காலகட்டம். காரணம், உங்கள் ராசி வீடு என்பது பெண் வீடு, ராகு வந்து அமர்ந்திருக்கின்ற இடமும் பெண் வீடு. அதனால் இந்த இரண்டும் பெண் வீடு என்பதால் இந்த பெண்களுக்கு ஒரு முக்கியத்துவமாக நிச்சயமாக வாழ்க்கையிலே ஒரு தரத்தை உயர்த்துவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பை பெண்கள் பெறப்போகின்றார்கள். அதனால் உங்கள் வாழ்க்கையிலே இந்த கடகராசியை சேர்ந்தவர்கள் அனைவருக்குமே ஒரு யோகமான ஒரு காலகட்டம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே வந்து அமர்ந்திருக்கின்ற கேது பகவான் குடும்பத்திலே ஆன்மீக சிந்தனைகளை உருவாக்குவார். தெய்வ நம்பிக்கையை குடும்பத்திலே உள்ள அனைவருக்குமே ஏற்படுத்தி கொடுப்பார். தீய வழியிலே சென்று நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது என்பதை உங்கள் குடும்ப உணர்ப்பு உறுப்பினர்களுக்கு உணர்த்துவார். அதே நேரத்திலே ராகு பகவானுடைய பார்வை உங்கள் இரண்டாம் வீட்டுக்கு விழுந்து கொண்டிருப்பது என்பது குடும்பத்திலே சில சில பிரச்சனைகளை உருவாக்கும். கண்டிப்பாக குடும்பம் நிம்மதியாக சென்று கொண்டிருந்தால் அதிலே சிறிய விளையாட்டுகளை விளையாடி பார்ப்பார்கள். உங்களிடத்திலே சிறிய மோதலை ஏற்படுத்தி அதை பெருசாக்கலாமா, அல்லது பெருசாக இவர்களே பெருசாக்கி விடுவார்களா அல்லது இவர்களே தீர்த்து விடுவார்களா என்பதை வேடிக்கை பார்ப்பார்கள். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக குடும்ப விஷயங்களிலே தேவையில்லாமல் அதிக பிரசங்கித்தனமாக நடந்து கொள்ளக்கூடாது. எதையும் பெருசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. சின்ன விஷயமாகத்தான் இருக்கும். நீங்கள் அதை பெரிதாக எடுத்து பெரிய பிரச்சனையாக ஊதி பெருசாக்கி அதை வெடிக்கின்ற அளவுக்கு கொண்டு போய் சென்று விடுவீர்கள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது குடும்ப விஷயத்திலே நல்லது. அதே போல சகோதர சகோதரியிடத்திலே உங்களுக்கு நல்ல நட்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் கவலைப்பட வேண்டியவில்லை, அவசியமில்லை. அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் நல்ல மேன்மை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் தாயார் விஷயத்திலே நான்காம் வீட்டிற்கு குரு பார்வை விழுந்து கொண்டிருக்கின்றது. அதனால் தாயார் மற்றும் மாணவர்களுடைய கல்வி விஷயங்களில் எந்த விதமான குறைபாடுகளும் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. கவலைப்படுவதற்கான ஒரு சூழ்நிலைகள் இல்லை. அதே போல சொத்துக்கள் வாங்குவது விற்பது என்ற வகையிலே நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே அமர்ந்து குரு உங்கள் நான்காம் இடை பார்த்து கொண்டிருக்கின்றார். கண்டிப்பாக வீடுகள் வாகனங்கள் வாங்குவதற்கு உங்களுக்கு நிறைய யோகம் உண்டு. ஏனென்றால் நீங்கள் ஒரு செல்வந்தராக மாறப்போகின்றீர்கள் என்ற பொழுது அங்கே வீடு வாகனங்கள் வாங்குவதிலே எந்த விதமான ஒரு தடைபாடும் இருக்காது. அவையெல்லாம் இருந்தால்தான் நீங்கள் செல்வந்தர். அதனால் கண்டிப்பாக அவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஒரு ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு பொருளை ரெண்டு ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டியது போன்று ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். கவனக்குறைவினால் ஏற்படும். ஏனென்றால் ராசிக்கு எட்டிலே சனி அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு அந்த தடுமாற்றத்தை உருவாக்குவார். நிலையற்ற ஒரு தன்மை, நாம் செய்கின்ற செயலை தீர்க்கமாக செய்ய முடியுமா என்பதை பார்க்கின்ற பொழுது நீங்கள் கொஞ்சம் தடுமாற்றங்கள் உங்கள்கிட்ட காணப்படும். ஒரு காலை எடுத்து வைத்து விட்டு நாம் செல்வோமா வேணாமா என்று பின்னோக்கி வருவோமா என்ற ஒரு மன தடுமாற்றம் இவையெல்லாம் கண்டிப்பாக இருந்து கொண்டுதான் இருக்கும். அதனால் ஏற்படக்கூடிய விரயங்கள் அதிலே நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு இரண்டு நிமிடம் அமைதியாக இருந்து யோசித்து விட்டு அந்த காரியத்தை செய்தால் நடந்துவிடும். அதனால் நிச்சயமாக இந்த கடகராசியை சேர்ந்தவர் அனைவருக்குமே இது ஒரு பொன்னான ஒரு அற்புதமான நேரம். குறிப்பாக நமது தமிழ் சொந்தங்கள் பரவி வாழ்கின்ற உலகத்திலே பிறந்த இடத்தை விட்டு சென்று வெளியிலே இருக்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கெல்லாம் நீங்கள் வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கான ஒரு அற்புதமான நேரம். தொலைதூரத்தில் இருக்கின்ற உங்கள் உறவுகளுக்கு நீங்கள் உதவி செய்து அவர்களை முன்னேற்றுவதற்கான ஒரு அற்புதமான நேரமாகவும் இந்த கடகராசி நண்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது விளங்கி கொண்டிருக்கிறது. உடல் ஆரோக்கியத்திலே நீங்கள் கண்டிப்பாக கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். தேவையற்ற பயணங்களை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்லது. தேவையான விஷயங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்கள். அதே போல் உங்கள் ராசிக்கு ஏழுக்குடையவன் என்று சொல்லக்கூடியவர் சனி பகவான் எட்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். ராகுவோடு இணைந்திருக்கின்றார். ராகுவோடு இணைந்து குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றார். உங்கள் குடும்பத்திலே உங்கள் இல்லற துணையின் மூலியமாகவே சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இவையெல்லாம் கண்டிப்பாக தீர வேண்டும் என்றால் நீங்கள் தெய்வ வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். குறிப்பாக நவகிரகங்களுக்கு சென்று சனி பகவானுக்கும் ராகு கேதுவிற்கும் நீங்கள் வழிபாடுகளை செய்ய வேண்டும். குறிப்பாக ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கொஞ்சம் குடும்பத்திலே நிறைய பிரச்சனையை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் குடும்ப பிரச்சனைகளை நீங்கள் க கவனமாக கையாள வேண்டும் தெய்வ வழிபாட்டோடு. உங்களது இல்லற துணையின் மூலியமாக மனக்கசப்புகள் உருவாவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. இதுவரை நன்றாக அன்பாக இருந்து கொண்டிருந்தாரே, நம் மனைவி நம்மேல் மிகுந்த பற்றோடு இருந்தாரே, இப்பொழுது இல்லையே என்ற ஒரு சூழ்நிலை ரெண்டு பேருக்குமே ஏற்படும். ஏனென்றால் நீங்கள் உங்களது கணவனோ அல்லது மனைவியிடத்திலோ அந்த நட்பை, உறவை, அந்த அந்யோன்யத்தை நீங்கள் கொஞ்சம் விலக்கி நின்று பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். அதனால் விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருங்கள். உங்கள் தந்தையார் வழியிலே ஏற்பட்டிருக்கின்ற செலவினங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். உங்கள் தந்தைக்கு உடல் நலத்திலே ஏற்படுகின்ற சில பிரச்சனைகளால் நீங்கள் மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். அதனால் கொஞ்சம் மருத்துவ செலவிலே கவனம் தேவை. நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி போட்டு வைத்துக் கொள்ளலாம். அதிகமான செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் இந்த இன்சூரன்ஸ் பாலிசி என்பது உங்களுக்கு கை கொடுக்கும், வீண் செலவுகளை குறைத்து கொடுக்கும். அதனால் தந்தை வழி சொத்துக்கள் மூலியமாகவும் சில வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. சிலருக்கு அந்த பூர்வீக சொத்துக்களை கையில் எடுப்பதற்காக வழக்குகள் வரை செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். அதனால் நீங்கள் தெய்வ வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.